வணக்கம் மகளே. பீகார் மாநிலம் பெகுசாராய் மாவட்டம் கயாவை சேர்ந்தவ இளம் பெண் தான் பப்ளி குமாரி. பப்ளி குமாருடைய தந்தை தான் துளசி பிரசாத். துளசி பிரசாத்துக்கு மொத்தம் ஆறு குழந்தைங்க பப்ளி குமாரியை சேர்த்து. இப்போ துளசி பிரசாத் வந்து கயாவை சேர்ந்தவர். அங்கே வந்து ஒரு விவசாயத்தை தான் வந்து தொழிலாக செஞ்சுட்டு வராரு. ஆனால் விவசாயத்தில் போதுமான அளவுக்கு அவருக்கு வருமானம் இல்லை. குழந்தைங்களும் அதிகமாக இருக்கிறாங்க, குடும்பமும் பெருசு. அதனால் அதில் கூடிய வருமானம் பத்தலை அப்படிங்கிறதுக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பள்ளியில் வந்து பேருந்து ஓட்டுநராக வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. பேருந்து ஓட்டுநராக வேலை செய்கிற மற்ற நேரங்களில் அவர் விவசாயத்தில் ஈடுபட்டு வராரு. பப்ளி குமாருடைய வீட்டில் மொத்தம் பார்த்திங்கன்னா பப்ளி குமாரிக்கு நான்கு சகோதரிகள் இருக்காங்க. ஒரே ஒரு சகோதரன் தான். மொத்தம் வந்து அவங்க வீட்டில் ஆறு பேர். இதில் பப்ளி குமாரி தான் குடும்பத்திலே வந்து மூத்த மக. மூத்த மக என்பதால் அவங்களுக்கு சிறு வயதிலே இருந்தே குடும்ப பொறுப்பை வந்து அவங்க ஏற்றுக்கக்கூடிய நிலையில தான் நிலைக்கு வந்து அவங்க தள்ளப்பட்டாங்க. ஏன்னா காரணம் வந்து அப்பாவுக்கு தந்தைக்கு வந்து போதுமான அளவில் வருமானம் இல்லை, விவசாயத்துலேயும் போதுமான வருமானம் இல்லை. அதனால் அப்பாவே வந்து பள்ளி பேருந்தில் வந்து டிரைவராக வந்து வேலை செஞ்சுட்டு வராரு. அதனால் நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு தந்தைக்கு வந்து ஹெல்ப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே இருந்து அவங்க கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள்லாம் செஞ்சுக்கிட்டே தான் படிச்சுட்டு வராங்க. அப்படி இருந்தாலும் அவங்க நல்ல மார்க் எடுத்திருக்காங்க. பள்ளியிலும் சரி கல்லூரியும் சரி நல்ல மார்க் எடுத்து ஒரு வழியாக டிகிரியும் முடிச்சிருக்காங்க. டிகிரியை முடித்த அவங்க எப்படியாவது நம்ம வந்து ஒரு நிரந்தரமான ஒரு வேலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி செய்கிறாங்க. ஆனால் எதுவுமே எந்த வேலையுமே அவங்களுக்கு நிரந்தரமாக அமையவே இல்லை. அதுக்கப்புறம் தான் வந்து அவங்க ஒரு முடிவுக்கு வராங்க, நமக்கு வந்து ஒரு நிரந்தரமான வேலை வேணும், அப்போ அது வந்து ஒரு அரசாங்க வேலையாக தான் இருக்கணும், அரசு வேலையாக தான் இருக்கணும், நம்ம எப்படியாவது நம்ம வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பல வழிகளில் வந்து அரசு வேலைக்கு வந்து அவங்க வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. நமக்கு எந்த துறையில் வந்து நமக்கு வேலை கிடைச்சாலும் முதல்ல எந்த வேலை கிடைக்குதோ அதில் வந்து நம்ம வந்து அந்த வேலையில் நம்ம சேர்ந்துடணும் அப்படின்னு ஒரு முடிவோடு இருக்கிறாங்க. அதே சமயத்தில் அவங்க ஒரு மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு கனவும் கண்டு வச்சுருக்காங்க. அந்த கனவை நம்ம எப்படியாவது நம்ம வந்து நிறைவேற்றணும், நம்முடைய வாழ்க்கையில் நம்ம இந்த இடத்துக்கு கண்டிப்பாக போகணும் அப்படின்னு சொல்லிட்டு சின்ன வயசுலேயே வந்து அவங்க DSP ஆகணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்குள்ள ஒரு கனவு இருக்குது. அதை நம்ம வந்து பின்னாடி முயற்சி செய்யலாம், ஆனால் நமக்கு முதல்ல நம்ம ஏதாவது ஒரு அரசு வேலைக்கு நம்ம போய் சேர்ந்துடணும் அப்படின்னு சொல்லி முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் அந்த குடும்பத்தில் பப்ளி குமாரி தான் வந்து மூத்த மக அப்படிங்கிறதால அவங்களுக்கு ப்ரெஷர். அதாவது அவங்களுக்கு அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான்கு சகோதரர்கள் இருக்காங்க. அதனால் வேறு வழியே இல்லை, பப்ளி குமாரிக்கு சீக்கிரமாகவே திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அழுத்தம் ஏற்படுது. அதனால் வேறு வழி இல்லாமல் பப்ளி குமாரி தந்தையான துளசி பிரசாத் பார்த்திங்கன்னா இரண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டே பப்ளிக்கு வந்து திருமணம் செஞ்சு வச்சிடறாங்க. பப்ளியோடைய மாமியார் வீடு வந்து போத்தகையா நகரில் தான் இருக்குது. பப்ளி குமாருடைய கணவருடைய பெயர் வந்து ரோஹித் சிங். இவர் வந்து அந்த ஊரில் ஒரு சின்னதாக வந்து ஒரு தொழில் செஞ்சுட்டு வராரு. திருமணம் முடிஞ்ச பிறகு பப்ளி குமாரி தன்னுடைய கணவன்கிட்ட வந்து ரோஹித் சிங் கிட்ட சொல்லியிருக்காங்க, எனக்கு சின்ன வயசுல இந்த மாதிரி ஒரு கனவு இருக்குது, நான் ஒரு நல்ல நிலைக்கு வரணும், அரசாங்க வேலையில் தான் இருக்கணும், அது அரசாங்க வேலையில் வரக்கூடிய வருமானத்தை என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய என்னுடைய சகோதரிகளும் தம்பிகளும் ஒரு நல்ல நிலைமைக்கு வர வரைக்கும் என்னுடைய சம்பளத்தை நான் என்னுடைய குடும்பத்துக்கு கொடுக்கணும், அவங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது வந்து ஹெல்ப் பண்ணணும், என் அப்பா வந்து சின்ன வயசுலேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு, அதை நான் தினமும் பார்த்துட்டு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வீட்டுடைய நிலைமையை வந்து தன்னுடைய கணவரான ரோஹித் சிங் கிட்ட எடுத்து சொல்கிறாங்க. அதே சமயத்தில் தனக்கு இந்த மாதிரி ஒரு ஆசை இருக்குது, தான் வந்து ஒரு DSP ஆகணும் அப்படின்னு எனக்குள்ள சின்ன வயசுலேயே வந்து ஒரு கனவு இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் வந்து தன்னுடைய கணவன்கிட்ட சொல்கிறாங்க.
இதை புரிஞ்சுக்கிட்ட கணவரான ரோஹித் சிங் வந்து நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய மனைவிக்கு வந்து அவர் துணையாக இருக்கிறாரு. நீ நீ வந்து படிக்க ஆரம்பி, உனக்கு நான் எல்லா விதத்தையும் சப்போர்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஊரில் எப்படி டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுகிற மாதிரி பீகார் மாநிலத்தில் பிபிஎஸ்சி தேர்வு வந்து நடக்கும். அந்த எக்ஸாமுக்கு நீ ப்ரிப்பேர் பண்ணு, நீ படி அப்படின்னு சொல்லி தன்னுடைய மனைவிக்கு வந்து அவர் ஊக்கம் கொடுக்குறாரு. அதே சமயத்தில் தன்னுடைய அம்மா கிட்ட, அதாவது பப்ளி குமாருடைய மாமியார் கிட்ட இந்த மாதிரி விஷயத்தையும் சொல்லிடுறாரு. தன்னுடைய மனைவிக்கு சின்ன வயசுல இருந்து இந்த மாதிரி DSP ஆகணும் அப்படின்னு ஒரு கனவு இருக்குது, அந்த கனவை நோக்கி அவள் பயணிக்கணும், நம்ம எந்த விதத்துலையும் அவருக்கு தொல்லை கொடுக்கக்கூடாது, நம்ம அவளுக்கு சப்போர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய அம்மா கிட்ட சொல்கிறாங்க. அம்மாவும் புரிஞ்சுக்கிட்டு தன்னுடைய மருமகளுக்கு அவங்களும் துணையாக இருக்கிறாங்க. மருமகிட்ட போயிட்டு பப்ளி குமார் கிட்ட போயிட்டு அவங்க மாமியார் சொல்லியிருக்காங்க, நீ வந்து வீட்டு சுமையை நீ வந்து கவலைப்படாதம்மா, வீட்டு சுமையெல்லாம் நானே பார்த்துக்கிறேன், வீட்டு வேலையை நானே செஞ்சுக்கிறேன், சமைக்க கூட நீ வேண்டாம், எல்லா வேலையும் நானே பார்த்துக்கிறேன், நீ நல்லா படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வா, நீ நல்ல நிலைமைக்கு வந்தால் என் பையனுக்கும் நல்லது தானே, நீ படிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து என்ன பண்ணுறாங்க, தன்னுடைய மருமகளுக்கு வந்து ஊக்கம் கொடுக்குறாங்க. அவங்க தன்னுடைய குடும்பம் வந்து இந்த அளவுக்கு, தன்னுடைய மாமியார் குடும்பம் இந்த அளவுக்கு நமக்கு வந்து சப்போர்ட்டாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி பப்ளி குமாரி நினச்சி கூட பார்க்கல. தன்னுடைய குடும்பம் கூட அவங்களுக்கு இந்த அளவுக்கு வந்து சப்போர்ட்டாக இல்லை. ஏன்னா தன்னுடைய குடும்பத்தில் இருக்கும்போது கூட நம்ம படிச்சுக்கிட்டே வேலையும் செய்யணும், அப்படி தான் நம்மளுடைய குடும்ப சூழ்நிலை இருந்துச்சு. ஆனால் தன்னுடைய மாமியார், நம்மளுடைய நம்முடைய கணவன் குடும்பம் அப்படி இல்லை, நீ எந்த வேலையுமே செய்ய வேண்டாம், வீட்டு வேலை கூட செய்ய வேண்டாம், நீ படிமா அப்படின்னு சொல்லி நமக்கு இந்த அளவு சப்போர்ட்டாக இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பப்ளி குமாரிக்கு வந்து ஒரு ஊக்கத்தை ஏற்படுத்துச்சு. அதுக்கப்புறம் அவங்க படிச்சுட்டு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த சமயத்தில் தான் இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு காவல்துறையில் கான்ஸ்டபிளுக்கான தேர்வு நடக்குது அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து பப்ளி குமாரிக்கு தெரிய வருது. அவங்க உடனே வந்து அந்த எக்ஸாம் வந்து அட்டன் பண்ணுறாங்க. அதில் வந்து அவங்க வின் பண்ணிடுறாங்க. அதில் வந்து ஜெயிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு கான்ஸ்டபிளாக வந்து தேர்வாயிடுறாங்க. அதனால் அவங்க வந்து அந்த அந்த என்ன தான் வந்து அவங்க வந்து இப்போ கான்ஸ்டபிளாக வந்து தேர்வானாலும் அவங்களுடைய நோக்கமே வந்து அவங்க DSP ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய நோக்கம். அதே சமயத்தில் அவங்க ஆரம்பத்திலே ஒரு முடிவு பண்ணி வச்சுருந்தாங்க, நமக்கு எந்த அரசாங்க வேலை கிடைச்சாலும் சரி அந்த வேலையில் நம்ம முதல்ல சேர்ந்துடணும், அதை சேர்ந்துக்கிட்டே தான் நம்ம வந்து பெரிய லெவலில் நம்ம வந்து முயற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லி அவங்க சின்ன வயசுலேயே வந்து ஒரு முடிவு எடுத்து வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் கான்ஸ்டபிளாக ஒரு வேலை கிடைச்சதுமே அவங்க அந்த வேலையில் போய் சேர்ந்துடுறாங்க. ஆனால் பப்ளி குமாரிக்கு அந்த வேலையில் சேர்ந்த பிறகு தான் ரொம்ப கஷ்டமான ஒரு சூழ்நிலையை ஏற்பட்டுச்சு. காரணம் என்னென்னா, பப்ளிக் வந்து வீட்டு வேலைகள் எதுவுமே இல்லை, குடும்ப பொறுப்பு எதுவும் இல்லாட்டா கூட அவங்க செய்யக்கூடிய வேலை அந்த அளவுக்கு ஒரு கடினமான வேலை. அவங்க வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து பிபிஎஸ்சி எக்ஸாமுக்கு முயற்சி செய்வது ரொம்ப கடுமையாக இருந்துச்சு. அது ரொம்ப எளிதானதாக இல்லை, அவங்க நினச்சி பார்த்ததை விட ரொம்ப மோசமாக இருந்துச்சு. காரணம் என்னென்னா, காவல்துறை பணி என்பது வந்து இருபத்தி நான்கு டுவெண்ட்டி ஃபோர் கிராஸ் செவன், அதாவது எனி டைம் எப்போ வேணால் நமக்கு வந்து வேலை வரும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையான ஒரு வேலை தான் காவல்துறை வேலை. அது மட்டும் இல்லை, சில நேரங்களில் இருபது மணி நேரம், ஒரு நாளைக்கு இருபது மணி நேரம் கூட நம்ம வந்து வேலை செய்யக்கூடிய க சூழ்நிலை வந்து நம்ம ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
ஸோ அப்படிப்பட்ட நேரங்கள்லாம் நம்ம வந்து வேலையும் பார்த்துட்டு வீட்டுக்கு வந்து படிக்கவே முடியாது. ஸோ இப்படி பல நாட்களாக வந்து பப்ளி குமாரி வந்து அவதிப்பட்டிருக்காங்க. பல மணி நேரம் வேலை செஞ்சுட்டு வீட்டுக்கு வந்தாலும் அவங்களால படிக்கவே முடியாது. இருந்தாலும் நம்ம எப்படியாவது நம்ம வந்து D S P ஆயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த களைப்புலையும் வந்து அவங்க முயற்சி செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. க கல்யாணமாகி ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அப்படி முயற்சி செஞ்சுட்டே இருந்திருக்காங்க. அப்போ அக்கம் பக்கத்து வீடுகளில் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, ஏன்னா கல்யாணம் முடிஞ்சு எவ்வளோ நாள் ஆச்சு, இன்னும் குழந்தை எதுவுமே உண்டாகலையா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் வர ஆரம்பிச்சுது. இதுவும் அவங்களுக்கு மேலும் வந்து ஒரு அழுத்தத்தை கொடுத்துச்சு. என்னடா இது, நம்ம வந்து நம்ம லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டு இருக்கோம், நம்மளுடைய வேலையும் நமக்கு ரொம்ப கடினமாக இருக்குது, அந்த கடை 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 கிடைக்கக்கூடிய அந்த நேரங்களில் படிக்கலான்னு பார்த்தா இப்போ புதுசாக ஒரு ரூபத்தில் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது அப்படின்னு சொல்லி அவங்க மனம் வருந்த ஆரம்பித்தாங்க. ஆனால் மாமியாரும் சரி கணவரும் சரி இதை வந்து மனைவி கிட்ட சொல்லி அவங்க பெருசாக எதுவுமே வருத்தப்படவே இல்லை. இதை புரிஞ்சுக்கிட்ட பப்ளி குமாரி, சரி நம்ம D S P ஆகவும் அது கண்டிப்பாக நடக்கணும்னா நம்ம நம்ம கணவனுக்கு இந்த மாதிரி கெட்ட பேர் இருக்கக்கூடாது, அதை நம்ம எப்படியாவது சரி பண்ணணும், நம்ம வந்து குழந்தை பெற்றுக்கணும் அப்படிங்கிற மாதிரி முடிவுக்கும் வராங்க. அதே மாதிரி அவங்க கல்யாணமான மூணாவது வருஷமே அவங்க வந்து கர்ப்பமும் ஆயிடுறாங்க. வயிற்றுல வந்து குழந்தை இருக்குது. அந்த டைமில் வயிற்றுல குழந்தையும் வச்சுக்கிட்டு அவங்களால வேலையும் பார்த்துக்கிட்டு படிக்கவும் முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஏற்கனவே கல்யாணமாகி ரெண்டு வருஷங்கள் வந்து தொடர்ந்து அந்த மெயின் தேர்வை எழுதியிருக்காங்க. ஆனால் அவங்களால ஜெயிக்கவே முடியல, ரொம்ப ரெண்டு முறையும் தோல்வி தான் அடைஞ்சிருக்காங்க. ஆனால் இந்த முறை வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு மேலும் ரொம்ப சிரமமாகி போச்சு. ஏன்னா முந்தி வந்து வேலை பார்த்துக்கிட்டே வந்து படிக்கணும், ஆனால் இப்போ வந்து வேலையும் பார்த்துட்டு படிக்கணும், அது மட்டும் இல்லை இவங்க இப்போ கர்ப்பமாகவும் இருக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு ரொம்ப முடியாத ஒரு நிலையில் ஏற்பட்டுச்சு. உடனே கணவன் சொல்கிறாங்க, சரி நீ வந்து பேசாமல் ஒரு ஆறு மாதத்துக்கு லீவு போட்டுரு, நீ வேறு கர்ப்பமாக இருக்குல்ல, அதனால் கர்ப்ப காரணமாக வச்சு ஒரு ஆறு மாதம் லீவு போட்டுரு, அந்த லீவு போட்ட அந்த நாட்களை நீ முழுமையாக படி, வேறு எதுவுமே நீ செய்யாத, நீ முழுமையாக வந்து ஒரு ஆறு மாதம் லீவு போட்டு நீ வந்து உன்னுடைய கவனம் ஃபுல்லாக படிப்பில் மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவுக்கு வராங்க. கணவன் சொல்கிறது மாதிரி அவங்களும் கேட்டு அதே மாதிரி ஒரு ஒரு ஆறு மாதம் விடுப்பெடுத்துறாங்க. விடுப்பெடுத்துட்டு அவங்களுடைய முழு கவனத்தையுமே வந்து படிப்பில் மட்டுமே செலுத்துறாங்க. நீ வேறு எந்த இதுவுமே உன்னுடைய உன்னுடைய நோக்கம் ஃபுல்லாக காலையில் எழுந்திக்கிறது, படிக்கிறது, தூங்குறது, படிக்கிறது, தூங்குறது, இது மட்டுமே தான் இருக்கணும். நீ வேறு எதை பற்றியும் கவலைப்படாத, எல்லாத்தையுமே நானே பார்த்துக்கிறேன், எங்கள் அம்மாவும் நானும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயங்கரமாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் பப்ளி குமாரி வந்து பயங்கரமாக படிக்கிறாங்க. ஒரு வழியாக படித்து அந்த மூணாவது முறையாக அவங்க எழுதின அந்த பிபிஎஸ்சி எக்ஸாமில் வந்து ஜெயிச்சிட்றாங்க, தேர்வில் வந்து வெற்றி பெறுறாங்க. வெற்றி பெற்று இரநூத்தி எட்டாவது ரேங்க் வந்து எடுத்துட்றாங்க. பப்ளி குமாரி வந்து இந்த மாதிரி ஒரு திருமணமான ஒரு பெண் வயிற்றுல குழந்தையோட கர்ப்பமாக இருக்கும்போது படித்து டிஎஸ்பியாக வந்து எக்ஸாம் எழுதி அதில் ஜெயிச்சுட்டாங்களா அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட அனைவருமே வந்து பயங்கரமாக அந்த பெண்ணை வந்து பாராட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஐஏஎஸ் அதிகாரியான அவனிஷ் சரவணன் என்ன பண்ணியிருக்காருன்னா பப்ளி குமாருடைய இந்த போராட்ட கதையை தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் அதை அப்படியே வந்து பகிர்ந்திருக்காரு. அந்த பெண் சின்ன வயசில் வந்து எப்படி கஷ்டப்பட்டாங்க, தன்னுடைய குடும்பத்துக்காக என்னெல்லாம் செஞ்சாங்க, எப்படி வந்து இந்த மாதிரி திருமணம் நடந்துச்சு, திருமணத்துக்கு பிறகு கணவன் எப்படி சப்போர்ட் பண்ணாங்க, அதுக்கப்புறம் எப்படி வந்து கடினமான உழைப்பால் இவங்க வந்து இந்த எக்ஸாமை ஜெயிச்சாங்க அப்படிங்கிற மாதிரி மற்றவர்களுக்கு இந்த மாதிரி வாழ்க்கையில் பல எதிர்ப்புகளை சமாளித்து ஜெயிக்கணும் அப்படின்னு மற்றவர்களுக்கு ஒரு உத்வேகத்தை கொடுக்குற ஒரு கதையாக வந்து பப்ளி குமாருடைய வாழ்க்கையை வந்து அப்படியே தன்னுடைய ட்விட்டர் பக்கத்தில் வந்து ஷேர் பண்ணியிருந்தார்.
அதுலேயும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பப்ளி குமாரி வந்து கான்ஸ்டபிளாக பணியாற்றிய பெகுசராய் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரான யோகேந்திர குமார் என்ன பண்ணார்னா, பப்ளி குமாரியை நேரிலே அழைத்து இந்த மாதிரி நீங்கள் DSP ஆகிட்டீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லி குமாரியோடைய கணவனையும் அவருடைய குழந்தையும் எல்லாத்தையுமே நேரில் அழைத்து அவங்கள வந்து பாராட்டினாங்க. இந்த மாதிரி கான்ஸ்டபிளாக நீ வந்து பணியாற்றிக்கிட்டே, அதுவும் ரொம்ப கஷ்டமான ஒரு வேலை, பெண்ணாக இருந்துக்கிட்டே ஒரு கஷ்டமான ஒரு வேலையில் நீ பணியாற்றிக்கிட்டே இந்த மாதிரி நீ வந்து DSP பயிற்சி நீ வந்து இந்த பிபிஎஸ்சி தேர்வில் வந்து தேர்ச்சி பெற்றது எனக்கு ரொம்ப பெருமையான ஒரு தருணமாக இருக்குமா, நீ விரைவில் வந்து DSP பயிற்சிக்கு வர செல்ல போகிற, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணை வந்து பாராட்டியிருக்காங்க. அதுவும் திருமணமான பெண்கள் வந்து தங்களுடைய வீட்டு பொறுப்புகளையும் தாண்டி உயரங்களை எட்ட வேண்டும் அப்படிங்கிற ஒரு கனவை தொடர்றதுக்கு நீ வந்து ஒரு ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக இருக்கிற, ஊக்கமளிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக நீ வந்து வாழ்ந்து காட்டிட்ட அப்படிங்கிற மாதிரி அவரை பாராட்டியிருக்காங்க. இங்கே பலரும் ஏதாவது ஒரு விஷயத்தில் கனவு கண்டு அதனை அடைய வேண்டி கடுமையான முயற்சிகளை மேற்கொண்டும் வருகிறார்கள். இதற்கு மத்தியில் ஏராளமான தடைகள் வந்தாலும் கூட அவை அனைத்தையுமே கடந்து அதில் வெற்றி பெற வேண்டும் என்பதில்தான் லட்சியமாக இருப்பார்கள். அப்படிதான் தனது கனவை நோக்கி நடைபோட்டு அதில் வெற் அதில் பெண் ஒருவர் சாதித்து காட்டியுள்ள சம்பவம் தற்போது பலரையும் வெகுவாக கவர்ந்துள்ளது. சாதித்து காட்டிய பப்ளி குமாரை நீங்களும் பாராட்டணும் அப்படின்னு வச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய பாராட்டுகளை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷன்லாம் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.